வணக்கம் மக்களே. இனி கரெக்டாக இருபத்தி எட்டு நாள் ஆகுது. இன்றைக்கி இந்த ஃபீல்டை பார்த்துட்ருக்கோம். பயிர் எல்லாமே கொடி ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உங்களுக்கு ஒரு கிளான்ஸுக்கு ஒரு செடி காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது பாருங்கள். என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு பாத்தி இல்லாமல் ரெண்டாவது பாத்தியில் அங்கே இருக்க செடி. ஸோ அதோட வளர்ச்சி பார்க்கலாம். இன்றைக்கி இருபத்தெட்டு நாள் ஆகுது. இன்றைக்கான வளர்ச்சி பாருங்கள். ஸோ கொடி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா கொடி ஓட ஆரம்பிச்சிருச்சு. பூச்சி ஏதாச்சும் இருக்குதா? அந்த வண்டு பொறி வண்டு இருக்குது. பொறி வண்டு மறுபடியும் வந்திருக்கு. இது வந்து குட்டி குட்டியாக எச்சம் இருக்கிறதெல்லாம் புழுவோட எச்சம், பொறி பொறியாக இருக்குது. அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதான்றது எனக்கு தெரியலை, மேபி தெரியலாம். ஸோ இதுதான் இன்றைக்கான ஸ்டேஜு. இன்னும் ஒரு அஞ்சு நாளில் இந்த கொடி ஃபுல்லாக வந்துடும், நல்லா வளர்ச்சி இருந்துடும். உள்ளே இருக்கிற செடிங்கள்லாம் இன்னும் நிறைய நல்லா பயங்கரமான வளர்ச்சியில் இருக்குது. எங்கெல்லாம் பாருங்களேன், கொடியெல்லாம் சூப்பராக ஓடிடுச்சு. இதை பாருங்கள், இதெல்லாம் நல்லா ஜம்முன்னு எடுத்துருக்கிறாங்க. பிள்ளை பிள்ளை வாழ்க்கெல்லாம் அருமையாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பூவெல்லாம் கொடுக்குது பாருங்கள், பூவெல்லாம் எடுக்க போகுது, பூ பூக்க போகுது. ஸோ இதுதான் பர்ஃபெக்ட் கண்டிஷன். இருபத்தெட்டு நாள் ஆகுது. ஆல்ரெடி ஒரு மருந்து கொடுத்துருக்குறோம், உரம் கொடுத்துருக்குறோம், ஒரு டோசேஜ் டானிக் கொடுத்துருக்குறோம், பூச்சி மருந்தெல்லாம் கொடுத்துருக்குறோம். மறுபடியும் டச் பண்ணுற மாதிரி இருக்குது பூச்சியெல்லாம். இப்போது ரெண்டாவது கரெக்டாக ஃபஸ்ட்டு மருந்து கொடுத்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டு மருந்து கொடுத்து அதுலேருந்து ஒரு ஒரு வாரம் கழித்து இன்னொரு ஒரு டோஸ் உரம் கொடுக்கணும். இன்னொரு ஒரு டோஸ் உரம் கொடுத்து அதுலேருந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு, எப்பவுமே தர்பூசணி பொறுத்த வரைக்கும் ஒரு மருந்து கொடுக்குறோன்னா அந்த மருந்து உரம் போட்டுட்டு ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் ஒரு பூச்சி மருந்து கொடுக்கணும். ஏன்னா இப்போது நம்ம உரம் கொடுக்குறோன்னு வச்சுங்களேன், இப்போ இந்த உரம் நான் இன்றைக்கி கொடுக்குறேன்னா இதில் பூச்சி எதுவும் அட்டாக் ஆகலையா, நல்லா இருக்கா? இப்போ இங்கே நான் உரம் வைக்கிறேன், இந்த செடி சாப்பிடுது, இது இங்கேருந்து அது வரைக்கும் வளருதுன்னு வச்சுங்களேன். இந்த புதிய தளிர் இருக்குல்ல, அதை திங்கிறதுக்கு இந்த பூச்சிங்க எல்லாமே அங்கே வந்து உட்காரும். ஸோ நம்ம போட்ட மருந்தோட பலனே இருக்காது. அந்த பூச்சி அந்த மூலையில் உட்காந்துக்கின்னு இந்த செடியோட தளிரை சாப்பிட்டுக்கினே இருக்கும், உறிஞ்சி எடுத்துக்கினே இருக்கும். இந்த செடி வளராது, அப்படியே ஸ்டாக்மெண்ட் அப்படியே ஸ்டேபிளாக நிற்கும். அந்த பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் எப்போவுமே நம்ம உரம் கொடுக்குறோன்னா உரம் கொடுத்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்லேயே பூச்சி மருந்து ஒன்று அடிச்சிட்டோம் வச்சுங்களேன், அந்த பூச்சி மருந்து இந்த இலையிலெல்லாம் பரவிடும். ஸோ புதுசாக எதனாச்சும் பூச்சி வந்து உட்காந்துனாலும் பூச்சி செத்து போயிடும். ஸோ அந்த பூச்சி டிஸ்டர்பன்ஸுன்றது இருக்காது. எந்த டிஸ்டர்பன்ஸுமே தடங்களுமே இல்லாததுனால இந்த செடியும் கொடுத்த எல்லா மருந்தையும் நல்லா தின்னு நல்லா வளரும். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஸோ என்ன மருந்து கொடுக்குறேன்றதை பார்ப்போம். ஸோ போன முறை வாங்கின மருந்து என்கிட்ட பேலன்ஸ் இருக்குது, அந்த மருந்து தான் கொடுக்க போகிறேன். இது இருபதுக்கு இருபதும் லாட்டு அப்படிங்கிற குருணை, humic acid, fulvic acid, amino acid, seaweed extract mix பண்ண ஒரு குருணையும் ஒரு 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 மூட்டை இருபதுக்கு இருபது. இதில் வந்து எனக்கு முக்கால் மூட்டை ஆச்சு ஒரு ஏக்கருக்கு. ஸோ பேலன்ஸ் வச்சுருக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் போடுவோன்ட்டு ஒரு இருபது கிலோவுக்கு இருபதுக்கு இருபது வாங்கிட்டு வந்திருக்கிறேன். கூட இந்த சீவீட் எக்ஸ்ட்ராக்ட் கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க. Seaweed bio organic booster agriculture use only. சீவீடுங்கிறது கடல் பாசி. இதில் இருக்கு பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு. Nitrogen, potassium, micro nutrients, humic, fulvic amino acid, seaweed extract. So இதெல்லாமே இருக்குது. இந்த ஹியூமிக்கு, இந்த ஃபல்விக்கு, இது ரெண்டுமே நிலக்கரி சுரங்கத்திலேருந்து எடுக்கிற விஷயம். நிலக்கரி வெட்டி எடுக்கும்போது கூட கிடைக்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் தான் ஹியூமஸ்ஸு. அதுலேருந்து எடுக்கிறது ஹியூமிக் ஆசிடு. அதை நம்மளால் உற்பத்தி பண்ண முடியாது. அடியிலேருந்து கிடைக்கிற அந்த உரம் தான் கார்பன் கார்பன் சத்து. இந்த சீவீட் எக்ஸ்ட்ராக்ட் வந்து கடல்லேருந்து கிடைக்கிறது. கடல் பாசி நம்ம சாப்பிட்றதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கடல் பாசியில் ஒரு வெரைட்டி தான் இந்த சீவீடு. அதுலேருந்து எடுக்கிற ஒரு கெமிக்கல். ஸோ இது பயோ. இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். பார்ப்போம். இந்த மாதிரி செடிக்கு பக்கத்தில் போடணும் மக்களே. மன்னிக்கவும், வெயிட்டு தூக்கிட்டு பேசின்னு இருக்கிறேன், அதனால் மூச்சு இறைக்குது. செடி மேலே போடக்கூடாது, தூருக்கு ரொம்ப பக்கத்துலேயும் போடக்கூடாது, கொஞ்சம் தள்ளி போடணும். இப்போ போட்டு தண்ணி விட்டுடணும். இப்போ பார்த்தீங்களா, வெள்ளரிக்காய் அழகாக பிஞ்சு விட்டுருச்சு. பிஞ்சு வெள்ளரிக்காய் மெலிஸ் மெலிசாக இருக்கும். குழம்புக்கு நீட் நீட்டமாக இருக்கும், கண்ணமாக அது கிடையாது, மெலிசாக இருக்கும். வெயில் சீசனில் மட்டும் வரும். இந்த பைபாஸ்லலாம் போனீங்கன்னா டோல்கேட்டில் வரும் பார்த்தீங்களா, விற்பாங்க பாருங்கள் அந்த வெள்ளரி. ஸோ மருந்து போட்டுன்னு இருக்கிறேன், இன்னும் பேலன்ஸ் இருக்குது. போட்டுட்டு தண்ணி பாய்ச்சணும். தண்ணி பாய்ச்சும் போது பார்ப்போம். மகளே, அங்கே இருக்குது டெலிவரி லைனு. அங்கேருந்து வாய்க்கா போட்டு இங்கே கொண்டு வந்து இந்த லாஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செடியில் ஃபுல்லாக நம்ம மருந்து போட்டிருக்கோமா, இப்போ பாய்ச்ச ஆரம்பிச்சிருக்கோம். இது ஃபுல்லாக போயிட்டு இந்த ஜாயிண்ட்டு கவர் ஆகணும். கவர் ஆகிற வரைக்கும் பாய்ச்சணும். கவர் ஆகிடுச்சுன்னா இவங்களை ஆஃப் பண்ண வேண்டியது தான். இந்த இடத்துல ஒரு தடுப்பு ஒன்று போட்டுட்டோம். சாரி, அந்த இடத்துல ஒரு தடுப்பு ஒன்று போட்டுட்டு இந்த பக்கம் ஓப்பன் பண்ணி விடணும். அதெல்லாம் தண்ணி பாய்ச்சறது எப்படின்ட்டு ஆல்ரெடி நிறைய வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கேன். பழைய வீடியோஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். மருந்து பாருங்கள், கரெக்டாக செடி இங்கே இருக்குன்னா செடியோட தண்டு இங்கே இருக்கும், செடியோட வேறு தோருக்கு பாருங்கள், மருந்து இங்கே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணணும். மேலே மேலே போட்டோம்னா பயிர் டிஸ்டர்ப் ஆகும், பயிர் அடிப்படும். இந்த லாஸ்ட்டில் இருக்கிற செடிங்களெல்லாம் பூவே பூத்துருச்சு. பாருங்கள், அழகாக பூவே பூத்துருச்சு. இந்த டைமில் நம்ம ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். நீங்கள் பாருங்கள், அடிபட்டிருக்கு, வைரஸ் நோய் மாதிரி இருக்குது. இன்னும் ரெண்டு நாளில் அவங்களுக்கெல்லாம் வேலை காமிச்சிட வேண்டியது தான். ஸோ அவ்வளோதான் மக்களே. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். மருந்து அடிக்கிற பதிவில், பூச்சி மருந்து அடிக்கிற பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.